Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா vaazhai படத்தோட பார்ட் 2 வீடியோ தான் பார்க்க இருக்கோம். அதாவது vaazhai படத்துலேருந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் பார்ட் 2. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துலேருந்து இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணியிருக்கேன் உங்களோட. ஓகே, அதாவது அந்த vaazhai படம் வந்து எனக்கு எதனால் அந்தளவுக்கு டச்சபிளாக ஆச்சு அப்படின்னா, என்னோட சின்ன வயசில் நான் பள்ளிக்கூடம் படித்த ஞாபகங்களை வந்து எனக்கு திரும்ப கொண்டு வந்து என் கண்ணு முன்னாடி நிறுத்தின மாதிரி இருந்தது. நான் என்னையே திரும்பி சின்ன வயசில் பார்த்த மாதிரி இருந்தது. அந்த லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே எங்கள் வில்லேஜ் மாதிரி தான் இருந்தது. ஸோ அதனாலேயே என்னன்னு தெரியல, பிகினிங்லேயே எனக்கு அந்த படத்தை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிடுச்சு. ஓகேங்க, இந்த வீடியோ மெயினாக எதுக்காக அப்படின்னா, இந்த படத்தில் சிவணைந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பி இருப்பாங்க இல்லையா, மெயின் கேரக்டராக. அந்த பிள்ளை வந்து என்ன செய்வான் அப்படின்னா, அவங்க டீச்சர் பூங்கொடி டீச்சரை வந்து அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்கள பார்த்தோன்னே அவன் ஒரு மாதிரி அப்படியே ஃபீலிங்காக ஆகிடுவான். அவனுக்கு ஒரு இனம் புரியாத பாசம் அவங்க மேலே. ஸோ அவங்க மேலே அவ்வளோ பாசம் வச்சதுனால அவன் நிறைய கஷ்டங்களை வந்து அனுபவிப்பான், துன்பங்களை வந்து அனுபவிப்பான். அது அவன் ஆசை வைக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் பின்னாடி வந்து பெரிய பூகம்பமே வெடிக்கும். சிவனைந்தான் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஒரு நாள் காய் சுமக்க போக மாட்டான். ஸ்கூல் வந்து லீவு அவனுக்கு. ஆனால் லீவாக இருந்தால் அவன் வந்து காய் சுமக்க போகணும். அவங்க அம்மா வந்து விட மாட்டாங்க, காய் சுமக்க தான் அனுப்புவாங்க, வீட்டில் இருக்க விட மாட்டாங்க. அதனால் அவன் வந்து காலில் வந்து முள்ளை குத்திக்கிட்டு எப்படியாவது அந்த காய் சுமக்கிறதுலேருந்து நம்ம எஸ்கேப் ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். ஆனாலுமே அவங்க அம்மா வீட்டில் அவனுக்கு வேலை வச்சுட்டு போவாங்க. நீ வந்து இந்த மாட்டை வந்து நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை வந்து கவனிச்சிக்க சொல்லி வயலில் மேய்க்க வச்சுட்டு போயிடுவாங்க. மாடு வந்து மேய்ஞ்சிட்ருக்கோம், அவன் அங்கே தான் இருப்பான். அப்புறம் வழியில் வந்து பூங்கொடி டீச்சர் வந்து மில்லுக்கு போவாங்க, அரிசி ரைஸ் மில்லுக்கு வந்து போவாங்க. அப்போது அவங்கள பார்த்தோன்னே அவனுக்கு வந்து ஒரு ஆசை வந்துடும், அவங்க கூட வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. பூங்கொடி டீச்சர் அவனை பார்த்துட்டு நீ எங்கே இங்கே அப்படின்லாம் கேட்டுட்டு மாடு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கூட பூங்கொடி டீச்சர் சொல்லுவாங்க. இல்லைங்க டீச்சர், நான் அதை வந்து நல்லா கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவங்க கூட போயிடுவான். ரைஸ் மில் போய் ரைஸ் எல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. வந்து பார்த்தா மாடு வந்து இருக்கவே இருக்காது. அவனால் அந்த மாட்டை வந்து அவன் சரியாக கவனிக்காததுனால அது வேற ஒருத்தவங்களோட பயிரை மேய்ஞ்சி அதனால் வந்து அவங்க ஊரில் எல்லாருமே வந்து பாதிக்கப்படுவாங்க. சண்டை போட்டு அவங்க ஃபேமிலி அதிக அளவில் பாதிக்கும். ஸோ இது வந்து நடக்கும் அப்படின்னு அவன் எதிர்பார்த்துருக்கவே மாட்டான். பட் அவனுக்கு பூங்கொடி டீச்சரை பிடிக்கும், அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போனான். ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிவனைந்தான் கல்ச்சுரல் டான்ஸ்க்காக நேம் கொடுத்துருப்பான். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணோம் இல்லையா, அதுக்காக பூங்கொடி டீச்சர் வர சொல்லியிருப்பாங்க. பட் அவங்க அம்மா கிட்ட வந்து அவனுக்கு கேட்கறதுக்கு பயம். அவங்க கேட்டும் பார்ப்பாங்க, அவங்க அதுக்கெல்லாம் சம்மதிக்கவே மாட்டாங்க. காய் சுமக்க தான் போகணும். ஏன்னா அவங்க வந்து சாப்பிட்றதுக்கே வந்து வழி இல்லாமல் நிறைய கஷ்டப்படுறதுனால முன்னாடியே வந்து அந்த ஓனர்கிட்டலாம் முன்பணம்லாம் வாங்கிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் வேலைக்கு போய் தான் ஆகணும். அவனையும் சேர்த்து அனுப்புறதா தான் சொல்லி அவங்க காசெல்லாம் வாங்கி சாப்பாடு செலவுக்கு வச்சுக்குவாங்க. ஸோ அதனால் அவங்க போக வேண்டிய கட்டாயன்றதுனால அவங்க அம்மா வேறு வழி இல்லாமல் அவனை அனுப்பிச்சி விடுவாங்க. அதுலேருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிறைய முயற்சி பண்ணி அப்புறம் அவங்க அக்கா அவங்க கிட்ட சொல்லி அவங்க அக்காவை கட்டிக்கிறதுக்காக ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க அக்கா மேலே விருப்பப்படுறவங்க வந்து ஒருத்தவங்க இருப்பாங்க. அதாவது மெட்ராஸ் படத்தில் இருப்பாங்க பார்த்தீங்களா? அப்புறம் மெட்ராஸ் படத்தில் அன்பு அப்படிங்கிற கேரக்டரில் ஒரு அண்ணா நடிச்சிருப்பாங்க. அவங்க தான் வந்து சிவனைந்தானோட அக்காவை வந்து மேரேஜ் பண்ணிக்கிறதா இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து கடைசியாக அவங்க வாழை சுமக்கிறதுக்கு ஏறிடுவாங்க வண்டியில். அப்போ வந்து சிவனைந்தான டான்ஸ் ப்ராக்டிஸ்க்காக அவங்க இறக்கி விட்டுருவாங்க கீழே. ஸோ இவன் பார்த்தீங்கன்னா போயிட்டு டான்ஸ் எல்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ரிட்டன் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவன் போகும்போதே வந்து சாப்பிடாம போயிடுவான். ஏன்னா அவங்க அம்மா கிட்ட கெஞ்சி கெஞ்சி பார்ப்பான், நான் அம்மா நான் ப்ராக்டிஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட மாட்டாங்க. நீ போயிடு, காய் சுமக்க போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கூட நீ சாப்பிடக்கூடாதுன்னு அவனுக்கு சாப்பாடெல்லாம் வந்து காலையிலைக்கு மதியத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து பாக்ஸில் போட்டு கொடுத்து விட்டுருவாங்க. ஆனால் அவன் வந்து காய் சுமக்க போயிருந்தால் காலையிலையும் அங்கே சாப்பிட்ருப்பான், மதியம் சாப்பிட்ருப்பான். அவன் தான் வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் போயிட்டான் இல்லையா, அதனால் அவன் வந்து சாப்பிடவே இல்லை. சாப்பிடாதனால சாப்பிடாமலே அவன் போய் டான்ஸ் எல்லாம் நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ரிட்டன் வரும்போது தான் அவனுக்கு அந்த கஷ்டமே தெரியுது. அவன் சாப்பிடாததுனால அவன் நிறைய கஷ்டப்படுறான். அவனால் ரொம்ப பசியில் வந்து அவன் ரொம்ப துடிச்சு போகிறான். சரி நம்ம ஏதாவது வாழைப்பழமாவது பழுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு தோப்புக்குள்ளே போயிட்டு அவன் வந்து ஒரு வாழைப்பழத்தை வந்து எடுத்து சாப்பிடுவான். அவன் எடுத்து சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, அந்த வாழை மரத்தோட அந்த ஓனர் இருப்பாங்க இல்லையா, ஓனரோ அங்கே வேலை செய்கிறவங்களோ யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த பிள்ளைய கரெக்டாக அந்த வாயில் அவன் அந்த வாழைப்பழத்தை வைக்கும்போது ஒரு அடி விழும் பாருங்க. அந்த புள்ள அப்படி ஓடி விழுந்துருவான். ஸோ அதெல்லாம் பார்த்த உடனே கண்ணு கலங்கி அப்படியே தண்ணியெல்லாம் கழுத்துக்கிட்ட வரைக்கும் தண்ணி வந்துடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப எமோஷ்னலான சீனாக இருந்தது அந்த சீன்லாம். வந்து ரிட்டன் அவங்கள அடிச்சுட்டு அப்படியே இப்படி பிரச்சனை போயிட்டு அவன் எப்படியோ தப்பிச்சு அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வருவான். சாப்பிட்றதுக்கு பார்ப்பான். அப்போ அவங்க அம்மா என்ன செய்வாங்க அப்படின்னா, சாப்பிடவே விட மாட்டாங்க. நீ வாழை சுமக்காம நீ எதுக்கு இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா கிட்ட இல்லாமல் திருப்பியும் போயிடுவான். அம்மாவுக்காக பயந்துக்கிட்டு அம்மா திட்டுவாங்க அப்படின்றதுனால அந்த அவன் கரெக்டாக அவன் சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வேற ஒரு ரூம்ல இருந்து வந்து அவனை பார்த்துருவாங்க. அவங்க பார்த்தோன்னே ஐயோ அம்மா திட்டுமே, நம்ம காய் சுமக்க போலையே, நம்ம தான் டான்ஸ் ப்ராக்டிஸ் போகணுமேன்னு சொல்லிட்டு அவன் ஏஞ்சி ஓட்டம் பிடிச்சிருவான். அவன் எடுத்த அந்த ஒரு பிடி சாப்பாடை அவன் சாப்பிடவே மாட்டான். அப்புறம் திரும்பவும் வந்து அவன் அங்கே கொஞ்ச நேரம் கழித்து ரிட்டன் வருவான். அப்போ ஊருக்குள்ளெல்லாம் ஒரே சத்தம் கேட்கும்.
அது மட்டும் இல்லாமல் திருப்பியும் வந்து சாப்பிடும்போது
என்ன சத்தம் அப்படி?
ஆமாம். அப்போ வந்து என்ன ஆகும்னா திருப்பியும் ஒரே சத்தமாக இருக்கும். என்னன்னு கேட்டால் இந்த மாதிரி வண்டி வந்து சாஞ்சிடுச்சு, வாழை சுமக்க போனவங்க எல்லாம் நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வழி நெடுக்க ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக வந்து இறந்துருப்பாங்க. அது ஒவ்வொன்றா வந்து அவன் பார்த்துட்டே இருப்பான். கடைசியாக வந்து அவங்க அக்காவும் இறந்துருப்பாங்க. அவங்க அக்காவை திருமணம் செஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டவங்களும் வந்து இறந்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இது எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்படி தான் நாம் அப்படின்னு கிடையாது. ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு சின்ன சின்ன ஆசைகள் வைக்கிறோம் இல்லையா, அந்த ஆசைகளுக்கு பின்னாடி பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்து காத்துட்ருக்குங்க. யாரோ ஒரு சிலருக்கு தான் அவங்க வைக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன ஆசைகளுக்கு பின்னாடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அவங்க ஒரு ஏதோ ஒன்று விருப்பப்படுவாங்க, அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி பெரிய பெரிய பூகம்பமே வந்து வெடிக்கும். வாழ்க்கையில் நாம் நினைக்கிறத அடையணும் அப்படின்னா இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து வரும், பல தடைகள் வரும். இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து ஜெயிக்கணும். அப்போ வெற்றி அப்படிங்கிறது இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு அப்புறம்தான் வந்து வெற்றிகளை வந்து நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறது வந்து இதிலேருந்து தெரியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு பின்னாடி பெரிய பெரிய பூகம்பங்களே வந்து வெடிக்கிறதுக்கு காத்துட்ருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உண்மையாலே நம்ம எதை மேலேயும் வந்து ஆசை வைக்கிறதுக்கும் நம்ம விருப்பப்பட்டதை வாங்கி சாப்பிட்றதுக்குமே கூட பயமாக இருக்குது. ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு ஒரு பாட்டிலில் வந்து ஜூஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. பிள்ளை வந்து ஜூஸ் கேட்டுச்சு, நம்ம வாங்கி கொடுப்போம்னு வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் அது குடிச்சு அந்த பிள்ளை வந்து இறந்து போச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் நம்ம எந்த ஒரு வேலையை செஞ்சாலுமே வந்து எந்த ஒரு செயலை செஞ்சாலும் ரொம்ப யோசித்து சரியாக செய்யணும். இல்லைன்னா நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனல் Anitha viji subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே, பாய்.